கீர்த்தி ரொம்ப ஏழை வீட்டு பொண்ணு. படிப்பும் சரியா அவ்வளவா வராது. சரி, இவளுக்கு படிப்பு தான் வரலன்னுட்டு அவங்க அம்மா அவளை ஒரு டெய்லரிங் ஷாப்ல வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. அந்த டெய்லரிங் ஷாப்ல ரொம்ப வருஷமா வேலையை கத்துக்கிட்டு இருந்தா கீர்த்தி. இப்படி டெய்லரிங் ஷாப்ல வேலை பார்த்துட்டு வர வருமானத்துல அவ குடும்பத்துக்கு அவ ரொம்பவும் உதவியா இருந்தா. ரொம்ப வருஷம் அங்க வேலை செஞ்சதுனால விதவிதமா கத்துக்கிட்டா. விதவிதமா தைச்சு கொடுப்பா. ஃப்ராக்கு டிசைன்னு சூப்பர் சூப்பரா எல்லாருக்கும் கம்மியான விலையில தைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு எப்பயும் போல கீர்த்தி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவளோட வீட்டுக்கு வந்தா. அப்பாவா அம்மா, கீர்த்தி வந்துட்டியா? உனக்காக நான் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். உனக்கோசம் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? அப்படி என்னம்மா விஷயம் அது? உன்னை பாத்துக்கிறதுக்காக கௌசல்யா அம்மா வீட்ல இருந்து வந்திருந்தாங்கல்ல உன்னை பொண்ணு பார்க்க. அவங்க குடும்பத்துக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான், அதான் சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. கேட்டோன்னே எனக்கு சட்டை புட்டுன்னு உங்க கல்யாணத்தை முடிச்சிடணும்னு ஆசையா இருந்ததுமா. அதான் உன்கிட்ட சொல்லான்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டு உன்னோட வாழ்க்கைய நீ ஆரம்பிக்கணும், இதான் அம்மாவோட ஆசை. நல்ல இடம், அதனால நல்லபடியா எல்லாம் நடக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சட்டு புட்டுன்னு உனக்கும் கௌசல்யா அம்மா பையனுக்கும் கல்யாணம் நடந்தா என் கடமை முடிஞ்சிரும். இங்கதான் கஷ்டப்பட்ட, அங்கேயாவது சந்தோஷமா நீ போய் வாழ்றத இந்த அம்மா பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேம்மா. ஆஹா, இதான் விஷயமா? நீ ரொம்ப பரபரப்பா இருக்கும் போதே நினைச்சேன். ஆமா, நம்மளாலதான் அவங்க கேக்குற டௌரி எல்லாம் கொடுக்க முடியாதே, அப்புறம் எப்படி?
ஏமா, அவங்க பார்க்கறதுக்கே பெரிய பணக்காரங்க மாதிரி இருக்காங்க. அவங்க எப்படிம்மா நம்மளோட சம்பந்தத்துக்கு சரின்னுட்டு சொன்னாங்க? நம்மளோட நிலைமை என்னமோ ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறவங்க என்ன எப்படி ஒத்துக்கிட்டாங்க அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க?
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா. அவங்கள நான் நல்லா விசாரிச்சுட்டேன். அவங்களுக்கு பெரிய இடத்து சம்பந்தம்லாம் வேண்டாம்மா. குணமான பொண்ணா இருந்தா போதும். வசதியெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. வீடை நல்லா பார்த்துக்கிட்டு எங்களை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா ஒத்துமையா இருக்கிற ஒரு நல்ல பொண்ணு தான் வேணும்னுட்டு கேட்குறாங்க. உனக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டமான வாய்ப்பு வந்திருக்கு, அதை கைவிட்டுடக்கூடாது. நல்ல இடம், சொல்றத கேளு. அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கோ, சந்தோஷமா இருப்பம்மா. நீ சந்தோஷமா வாழ்றத பாக்குறத விட எனக்கு வேற என்ன வேணும் சொல்லு. கஷ்டப்பட்டு வளர்த்தாச்சு, அடுத்தது உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என் கடமை முடிஞ்சிரும்
அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க காந்தம். கீர்த்தி மட்டும் இது கனவா நிஜமானுட்டு யோசனையிலே இருந்தா. அடுத்த நாளுக்கு கௌசல்யா அம்மா காந்தம் வீட்டுக்கு வந்தாங்க.
வாங்க அண்ணி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா, எங்க என்னோட மருமகளை காணும்? கீர்த்தி உள்ள இருக்கா, அதை கூப்பிடுறேன். கீர்த்தி, யாரு வந்திருக்கா பாரு, உங்க அத்தை வந்திருக்காங்க பாருமா.
அப்படின்னு சொன்ன உடனே கீர்த்தி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தா. வந்தோடனே கௌசல்யா அம்மாக்கு வணக்கம் சொன்னா.
அட, எங்க வீட்டு மருமக பாக்குறதுக்கு இவ்ளோ அழகா இருக்காளே, லட்சணமா இருக்கா. இங்க பாருங்க அண்ணி, நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுக்கு எந்த டௌரியும் தேவையில்லை. நீங்க உங்க பொண்ணை மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும். என் வீட்டு மருமகளை மருமக மாதிரி என்ன மக மாதிரி நான் பாத்துக்கிறேன். என்னம்மா கீர்த்தி, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் தானே?
அந்த வார்த்தையை கேட்டோன்னே காந்தம் கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. அவங்க,
அண்ணி, நீங்க உண்மையிலே ரொம்ப நல்லவங்க அண்ணி. எங்களுக்கு எதுவும் கொடுக்கற அளவுக்கு சக்தி இல்லைனாலும் எங்களை புரிஞ்சுக்கிட்டு எதுவும் வேண்டாம், பொண்ணு மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்றீங்களே. ஏங்க, ஏதாவது கொடுத்தாதான் கல்யாணம் பண்ணிக்கணுமா என்ன? அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. உங்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல குடும்பம், உங்க பொண்ணு நல்லா வளர்த்துருக்கீங்க, நல்ல பொண்ணு. இதை விட என்னங்க வேணும்? குடும்பத்தை பார்த்துக்கிட்டா போதாதா? பணம்லாம் எப்ப வேணா சம்பாரிச்சுக்கலாங்க. முதல்ல என் பையனுக்கும் உங்க பொண்ணுக்கும் சந்தோஷமா கல்யாணம் நடக்கணுன்றது தான் என் ஆசை. என் மருமகளை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுல ஆர்வமா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். எப்ப என் வீட்டுக்கு இவ வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கேங்க. நல்ல நாளா பார்த்து தகவல் சொல்லி அனுப்புறேன்
அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. காந்தமும் கீர்த்தியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க இப்படிலாம் சந்தோஷமா கல்யாணம் நடக்க போகுதுன்ற ஆசையில இருந்தாங்க. கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் தான் இருந்தது. கீர்த்திக்கு இவ்வளோ நல்ல சம்பந்தம் வந்ததை நினைச்சு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லார் கண்ணும் படுதேன்னுட்டு காந்தம்குள்ள கொஞ்சம் பயமும் இருந்தது. அதை கவனிச்ச கீர்த்தி, என்னம்மா நீங்க பாக்குறதுக்கு கொஞ்சம் டல்லா இருக்கீங்களே?
எல்லாம் உன் கல்யாணத்தை பத்தி தான்மா. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் உனக்கு இவ்வளோ நல்ல இடம் இருக்குன்னுட்டு கண்ணு போட்டுட்ட போது கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். அது மட்டும் இல்ல, என்னதான் அவங்க டௌரி வேணான்னு சொன்னாலும் நம்ம கிட்ட நல்ல ட்ரெஸ் போடுற அளவுக்கு கூட காசு இல்லையேம்மா. மாப்பிள்ளைக்கும் நல்ல ட்ரெஸ்ஸா எடுத்து தரணும்ல. அதெல்லாம் நினைச்சுதான் கவலையா இருக்கு. நம்ம இந்த நிலைமையில இருக்கோமே, வரப்போற மாப்பிள்ளைக்கு ஏதாவது செஞ்சாதானே நமக்கும் பெருமை. அவங்க எதிர்பார்க்கலனாலும் நம்ம செய்யணும்லம்மா. நானு சேடம்மா கிட்ட சீட்டு போட்டிருக்கேன், அதுல வர காசு வச்சுதான் ஏதாவது பண்ணணும். ஆனா முடியுமான்னு தெரியல.
அம்மா ஏமா வருத்தப்படுறீங்க? நான் நல்லா தெப்பேன்ல, அப்புறம் என்னம்மா? என்ன வேணாலும் சரி, கம்மியான விலையில துணி எடுத்து கூட அதை அழகா என்னால டிசைன் பண்ண முடியும். அதனால கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். துணி எடுக்கிறது மட்டும் எடுங்க, அது கம்மியான விலையில இருந்தாலே போதும், டிசைன்ல நான் அழகா பண்றேன்.
எனக்கு தெரியும் கீர்த்தி, சின்ன வயசுல இருந்தே சின்ன சின்ன விஷயத்துல தான் உன்னோட சந்தோஷங்கள் இருக்குன்னுட்டு. என்ன பண்றது, நம்ம வாழ்க்கை அப்படி போற இடத்துலயாவது நீ சந்தோஷமா இருக்கணும். சரி, சேடம்மா கிட்ட போய் ரெண்டு பேரும் சீட்டு காசு வாங்கி துணி எடுத்துட்டு வரலாம் வா.
கீர்த்தி அவங்க அம்மா கிட்ட சரின்னு சொல்லிட்டு சேடம்மாவோட வீட்டுக்கு போனா. ஆண்டி!
யாரு யாருமாங்க? அடடே கீர்த்தி, நீயா? வா வா. ஆமா, என்ன ரொம்ப நாளா உன்னை பார்க்கவே முடியல. மேடம் அவ்வளோ பிஸி ஆயிட்டீங்களா? ஆமா, உனக்கு கல்யாணம் நடக்க போகுதாமே, அதுவும் பெரிய இடத்துல. பாத்தியா, உன் வாழ்க்கை இப்படியெல்லாம் மாறும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல கீர்த்தி. பரவாயில்ல, உங்களுக்கு நல்ல காலமும் வருது போல இருக்கு கடவுள் அருளால
அப்படின்னு அவங்க சொல்லி காட்டுற மாதிரி சொன்னதும் கீர்த்திக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. ஆனா அவ எதுவும் காமிச்சுக்கல. சரிங்க ஆண்டி, அம்மா சீட்டு காசு கேட்டுட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேன்.
ஆ தரேம்மா தரேன். ஆமா, அந்த காசு வாங்கிட்டு போய் துணி தைக்கிறதுக்கு தானே துணி வாங்க போகிற? உங்க அம்மா சொல்லியிருந்தாங்க, என் பொண்ணு கூட ஏதோ துணி வாங்கி தைக்கணும்னுட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா. நீ அவளையும் உன் கூட கூட்டிட்டு போ, அவளுக்கு தேவையானதையும் அவ வாங்கிப்பா. நீ தான் நல்லா தெப்பல. ரேகா, நீ கீர்த்தி கூட போயிட்டு உனக்கு தேவையான துணிமணியெல்லாம் வாங்கிக்கோ போ.
ஆ சரிங்கம்மா. கீர்த்தியால முடியாதுன்னு சொல்ல முடியல. அதனால அவ ரேகாவோட அவளுக்கு தெரிஞ்ச ஒரு துணி கடைக்கு போனா. அங்க கீர்த்தி அவளோட கல்யாணத்துக்காக துணி எடுத்துக்கிட்டு இருந்தா. சிச்சி, இவ்வளோ கம்மியான விலைக்கு துணி வாங்கி போடுறது கூட எங்க வீட்டுல வேலை செய்யறவங்க கூட போட மாட்டாங்க. நல்ல துணிமணி போடுறதுக்கு கூட நிறைய அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். இப்படி துணிமணி எடுக்கிற நீ பெரிய இடத்துக்கு மருமகளா போறியா? நல்ல துணிமணி வாங்கி போடுறதுக்கு கூட உன்கிட்ட காசு இல்லையா? இங்க பாருங்க அண்ணன், எனக்கு இந்த மாதிரி சீப்பான ட்ரெஸ்லாம் காட்டாதீங்க, கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸாக காட்டுங்க. இந்த பொண்ணு கூட வந்தேன்றதுக்காக இப்படியெல்லாம் துணிமணி காட்டாதீங்க, நல்ல விலை உயர்ந்ததா காட்டுங்க
அப்படின்னு ரேகா கீர்த்தி ரொம்ப எகத்தாளமா பேசினா. கீர்த்தி எதுவும் பேசாம அமைதியா இருந்தா. கீர்த்திய இப்படி அப்படின்னு ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருந்தா. அவளுக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. அப்புறமா பக்கத்துல இருக்க மால்ல போய் ட்ரெஸ் எடுக்கணும்னு நினைச்சா ரேகா. போற வழி எல்லாம் கூட அங்க இருக்கும் போதெல்லாம் கூட அவளை இன்னும் கிண்டல் பண்ணி அவளை ஏமாத்திக்கிட்டே இருந்தா.
உனக்கிட்ட காசுதான் இல்லைன்னு பார்த்தா அழகான துணிமணி எடுக்கிற டேஸ்ட் கூட இல்லையா? யாராவது இப்படியெல்லாம் ட்ரெஸ் எடுத்து போடுவாங்களா? கொஞ்சம் கூட டேஸ்ட் இல்லாத ஃபெலோவா இருக்க நீனு
அப்படின்னு ரொம்ப ரொம்ப எகத்தாளமா அவளை கிண்டல் பண்ணிட்டே இருந்தா. கீர்த்தி அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு வந்துட்டா. ஆனாலும் ரேகா சொன்னதெல்லாம் அவளுக்கு ரொம்ப காயத்தை ஏற்படுத்துச்சு. அவகிட்ட இருந்த காசை வச்சு அவளால் என்ன முடியுமோ அந்த ட்ரெஸ்ஸை தான் அவ வாங்கினா. கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடி கௌசல்யா அம்மா காந்தம்மையும் கீர்த்தியும் அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க. அங்க எல்லார்கிட்டயும் இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னங்க, யாரு வந்திருக்கான்னு பாருங்க, நம்ம வீட்டு மகாலட்சுமி வந்திருக்கா பாருங்க.
ஆமா கௌசல்யா, கீர்த்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு கல்யாண கலையே வந்திருக்கு. நம்ம பையன் பாரு எப்படி வெக்கப்படுறான்னு.
கீர்த்தி வா, உன்னோட கல்யாணத்துக்கான ஷாப்பிங் எல்லாம் நான் பண்ணி வச்சிருக்கேன். உனக்கு வாங்கியிருக்க ட்ரெஸ் எல்லாம் நான் காட்டுறேன், வாமா கீர்த்தி
அப்படின்னு கீர்த்தியை ரூம்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அங்கிருந்த டிசைனர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே காட்டினாங்க கௌசல்யா அம்மா. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கு. அப்ப கீர்த்தி, அத்தை இதெல்லாம் பாக்குறதுக்கே அழகா இருக்குத்த.
ஆமாம்மா, இதெல்லாம் அழகான ட்ரெஸ்ஸுங்க. உன்னை கூட ஷாப்பிங்க்கு கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் காட்டலாம்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ டைம் இல்லாததுனால நானே போயிட்டேன். முதல்ல இதை போட்டு பாருமா, கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சொல்லு.
கீர்த்தி அவங்க அத்தை கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் வந்து நின்னா.
My dear family members, இந்த ட்ரெஸ்ல என்னோட மருமக பொண்ணு எப்படி இருக்கான்னு சொல்லுங்க.
வாவ், பியூட்டிஃபுல், அழகா இருக்காமா கீர்த்தி, ரொம்ப அழகா இருக்கா இந்த ட்ரெஸ்ல. மருமகளுக்கு திருஷ்டி சுத்தி தான் போடணும் கௌசல்யா. அப்புறமா என் மருமகளுக்கு திருஷ்டி போட்டுட்டு.
அம்மாடி கீர்த்தி, இந்த ட்ரெஸ்ல நீனு மகாராணி மாதிரி இருக்கம்மா
அப்படின்னு எல்லாருமே புகழ்ந்து தள்ளினாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டா கீர்த்தியும் அவங்க அம்மாவும். அப்புறமா கல்யாணம் வந்துருச்சு. கல்யாணத்தன்னைக்கு சந்தோஷமா எல்லாரும் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா அந்த கல்யாணம் நடந்தது. கீர்த்தி அவங்க மாமியாருக்கு ரொம்ப நன்றி சொன்னா. ஆனந்த கண்ணீரே விட்டா. அதை பார்த்த கௌசல்யா அம்மா கீர்த்தி கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
ச்சே, என்னம்மா ஆனந்த கண்ணீரா? நீ ஆனந்த கண்ணீர் கூட இனிமேல் விடக்கூடாது, எப்பயும் சந்தோஷமா வாழணும்.
கௌசல்யா கீர்த்திய பொண்ணு மாதிரி பாத்துக்கிறத பார்த்து காந்தம்க்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. ரொம்ப ரொம்ப ஆனந்த கண்ணீரே வந்தது. அதுக்கப்புறமா இதை பார்த்து சேட்டம்மாவும் சேட்டம்மா பொண்ணுக்கும் பல்பு வாங்கின மாதிரி இருந்தது. கௌசல்யா அம்மாவுக்கு முன்கோவம் எப்பயுமே ஜாஸ்தியாக வரும். எப்பயும் யார் கூடயும் சண்டை போடாமல் அவங்களால இருக்கவே முடியாது. கௌசல்யாவோட குணத்தை சகிச்சுக்கிட்டு ரகுராம் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். யாரோடையும் எந்த சண்டையும் போடக்கூடாது, அப்படியே அமைதியாக போயிடுவோன்னுட்டு வாழ்வார் ரகுராம். ஒரு நாளைக்கு எதுவுமே நடக்காத மாதிரி வீட்டில் உட்காந்துட்டு கௌசல்யா அவங்களோட கணவர் ரகுராம் கிட்ட இப்படி சொன்னாங்க.
என்னங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட என்ன சொல்லிருக்கீங்க? யாரும் என்கிட்ட சரியா பேசக்கூட மாட்டேங்கிறாங்க, சண்டை கூட போடுறதில்ல. என்ன, நான் ஒரு பேய் ராட்சசி, எல்லாரையும் ஏதாவது செஞ்சிருவேன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் பயமுறுத்தி வச்சிருக்கீங்களா நீங்க? எனக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட பேசுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா நீங்க என்னடானா இப்படி ஏதோ சொல்லி வச்சிருக்கீங்க போல, யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நானும் சந்தோஷமா எல்லாரோடையும் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா எதுவும் நடக்கவே மாட்டேங்குது. நான் நீங்க என்ன கேட்டாலும் சமைச்சு தந்துட்டு இருக்கேன். இவ்வளோ வருஷமா ஒரு நாளைக்காவது உங்களுக்கு சமையல் செய்யறத நான் தவிர்த்திருக்கேன்னா என்ன கேட்டாலும் உடனே உடனே செஞ்சுட்டு இருந்திருக்கேன். ஆனா நீங்க பாருங்க என்ன எப்படி சொல்லியிருக்கீங்கன்னு.
என்ன கௌசல்யா, எல்லாத்தையும் இப்படி சீரியஸா எடுத்துக்கிற? நீ மோசம் செஞ்சேன்னுட்டு நான் என்னைக்கு சொன்னேன்? நீ எல்லாத்தையும் இப்படி சீரியஸா எடுத்துக்கிட்டேன்னா எப்படி? நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. உன்னை நான் பேய் அதெல்லாம் சொல்லவே இல்லை யார்கிட்டயும்.
எதுக்கு தேவையில்லாத வீண் பிரச்சனை சண்டைன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன் இப்படி எல்லாம் நீ எடுத்துக்கிற சொல்லு? எல்லாத்தையும் லைட்டா எடுத்துக்கோ. லைட்டா எடுத்துக்கிட்டாதான் வாழ்க்கைய வாழ முடியும். எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்க கூடாது கௌசல்யா, புரிஞ்சுதா? எதுவா இருந்தாலும் எல்லாம் சமாளிச்சுக்கலாம். தைரியமா இரு, பொறுமைய கையாளுற வழிய பாரு. நீ வேற ஏன் கௌசல்யா எப்ப பார்த்தாலும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? நம்மளோட வீட்டு பேரு தானே போகுது, அதெல்லாம் நீ யோசிக்க தேவையில்லையா? யாரோடையும் சண்டை போடாம உன்னாலையும் இருக்க முடியல. இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறவங்க நம்ம பையனுக்கு பொண்ணு கொடுக்காமயே போயிடுவாங்க. இந்த ஜென்மத்துல அவனுக்கு கல்யாணம் நடக்கிற வாய்ப்பே இல்லாம போயிடும். அதுவும் உன்னால இப்படி ஆகுறத என்னால சகிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அவனுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சீன்னா யாரோடையும் சண்டை போடாம அமைதியா இருக்க பழகிக்கோ கௌசல்யா. என்ன இது சின்ன குழந்தை மாதிரி?
ஆமா ஆமா, இப்ப வந்து நான் என் பையன் கல்யாணம் நடக்கிறதுக்காக நான் என்ன வேற ஊருக்கா போக முடியும்? என்னாலெல்லாம் முடியாதுங்க. நான் என்னங்க தப்பு பண்ணேன் அவனுக்கு கல்யாணம் நடக்காம இருக்கிறதுக்கு? அக்கம் பக்கத்துல விசாரிச்சாங்கன்னா வாய் மட்டும் அதிகம்னு வேணா சொல்லிக்க சொல்லுங்க. என்னாலெல்லாம் என்ன மாதிரி தான் இருக்க முடியும். இதுக்காக நான் என்ன மாத்திக்க முடியுமா என்ன? ஏங்க எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்றீங்களே, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் தானே என் கூட சண்டை போடுறாங்க. அவங்க சண்டை போடுறதுனால தானே நானும் சண்டை போடுறேன். ஒரு தடவையாவது அவங்க செய்யற தப்ப நீங்க சொல்லி காட்டிருக்கீங்களா? ஆனா என்னை மட்டும் எப்ப பார்த்தாலும் சொல்லி காட்டுங்க. நான் தான் உங்களுக்கு இளிச்ச வாயா கிடைச்சேன்னா சொல்லி காட்டுறதுக்கு நான் என்ன ராட்சசியா என்ன? ரெண்டு பக்கத்துலயும் என்ன நியாயம் என்ன தப்பு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் யார் மேல தப்புன்றத பேசணும். எப்ப பார்த்தாலும் என்னையே சொல்றது நல்லது இல்லைங்க. பாருங்க, இப்ப தேவையில்லாம நமக்குள்ள இப்ப சண்டை வருது பாத்தீங்களா? சீக்கிரமா பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க
சரி, அப்படின்னா சீக்கிரமா தரகர் கிட்ட சொல்லி நல்ல இடமா நம்ம பையனுக்கு பார்க்க சொல்றேன். ஆனா நீ எனக்கு வாக்கு கொடுக்கணும், வரப்போற மருமகளோட எந்த சண்டை சச்சரவும் இல்லாம நிம்மதியா இருப்பேன்னுட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ், அதாவது அவங்களோட பையனுக்கு சம்மந்தம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ராஜேஷை கூப்பிட்டு நிறைய இடத்துக்கு பொண்ணு பார்க்க போயிருந்தாங்க. ஆனா எந்த பொண்ணையும் ராஜேஷ்க்கு சரியா பிடிக்கல. சில பேர் வீட்டில் கௌசல்யா பத்தி கேள்விப்பட்டு ராஜேஷை வேண்டானே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரகுராம் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு ஏழை வீட்டு பொண்ணான கீர்த்தியோட வீட்டுக்கு போய் அந்த பொண்ணை பொண்ணு கேட்டாரு அவர் பையனுக்காக ரகுராம். கீர்த்தியோட அப்பா ஏழைன்றதுனால நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ண இவ்வளோ பெரிய இடம் வந்திருக்கேன்றதுக்காக சரின்னு சொன்னாரு. இந்த சந்தோஷமான செய்தியோட ரகுராம் வீட்டுக்கு வந்து,
கௌசல்யா, நம்ம ராஜேஷ்காக ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன். அவ பேரு கீர்த்தி. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா இருப்பா. ஆனா கீர்த்தியோட வீடு நம்ம அளவுக்கு வசதி இல்ல, ரொம்ப ஏழ்மையான குடும்பம். கல்யாண செலவு எல்லாமே நம்ம தான் பண்ற மாதிரி இருக்கும். கீர்த்தியோட போட்டோவை ராஜேஷ் கிட்ட காமிச்சேன். ராஜேஷ்க்கும் கீர்த்திய பிடிச்சிருக்கு. நீ என்ன சொல்ற கீர்த்தி?
என்னது, இந்த மாதிரி கல்யாணம் பண்ற அளவுக்கு கூட வசதி இல்லாத வீட்ல இருந்து பொண்ணுங்க எடுக்கிறீங்களா? என்னங்க நீங்க? நானா இருந்தா இந்த மாதிரி ஒரு பொண்ணை நம்ம பையனுக்கு எடுக்கவே மாட்டேன். நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பாத்திருக்க வேண்டியதானே. இதெல்லாம் எதுக்கு நீங்க இப்படி பண்றீங்க? நம்ம ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி கல்யாணம் பண்ணாதான் நமக்கு பெருமை. இப்படி வசதி இல்லாத வீட்ல இருந்து எடுத்தா நமக்கு எங்கெங்க பெருமை இருக்கும் சொல்லுங்க?
அட போ கௌசல்யா, நீ இப்படி இருந்தனா இந்த ஜென்மத்துல ராஜேஷ்க்கு கல்யாணமே நடக்காது போல இருக்கே. நீ ஏன் இப்படி இருக்க?
நீங்க இனிமேல் எந்த சம்பந்தமும் பார்க்க தேவையில்ல, நானே என் பையனுக்கு பொண்ணு பாக்குறேன்
அப்படி சொல்லிட்டு கௌசல்யா அம்மா அவங்க பையன் ராஜேஷ்காக ஒரு பொண்ணு தேடி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு யாருமே ராஜேஷ்க்கு பொண்ணு கொடுக்கல. வேற வழியே இல்லாததுனால கீர்த்தியே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்தாங்க. ரகுராம் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு, மனுஷங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. நல்ல நாளா பார்த்து ராஜேஷ்க்கும் கீர்த்திக்கும் கல்யாணம் நடந்தது. கீர்த்தி அவங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா. கௌசல்யா அம்மா கீர்த்தி கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. என்ன செய்யணும் ஏது சொல்லணும் அப்படின்றத கூட கீர்த்திக்கு அவங்க சொல்லி தரவே இல்லை. கீர்த்திக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரகுராம் கௌசல்யா கிட்ட போய் பேசினாரு. இப்படி சொன்னாரு.
என்ன கௌசல்யா, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். கீர்த்தி நம்ம வீட்டுக்கு புது மருமக இப்பதான் வந்திருக்கா. அவகிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. அவளுக்கு சரியா சாப்பாடு கூட நீ போட மாட்டேங்கிற. அவளுக்கு எது எது எங்க எங்க இருக்குன்னு சொன்னா அவளாத சமைப்பால, அதையும் சொல்லல. பாவம் அந்த பொண்ணு, நம்மள நம்பிதானே இந்த குடும்பத்துக்கு வந்திருக்கா. இதனால கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் பிரச்சனை வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பையன் அப்புறம் வீட்டை விட்டே போயிடுவான். அதுக்கப்புறம் புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்ல. சின்ன பசங்க, நம்ம தான் அவங்களுக்கு உதாரணமா இருக்கணும், எப்படி இருக்கணும்னுட்டு. நீ ஏன் அவளை இப்படி நடத்துனீன்னா எப்படி? அந்த பொண்ணு நம்மள நம்பிதானே இங்க வந்துச்சு.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னாலெல்லாம் மாறிலாம் நடக்க முடியாதுங்க. இங்க பாருங்க, நான் ஏதோ நீங்க சொன்னீங்கன்னு தான் கீர்த்திய ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி தரத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு நானும் நினைக்கல. எனக்கு ஒன்றும் அந்த பொண்ணு மேல பெரிய இதெல்லாம் இல்லை, வசதியும் இல்லாத பொண்ணு. என்னாலெல்லாம் அவளுக்காக என்னை மாத்திக்க முடியாது. என் இஷ்டப்படி தான் நான் இருப்பேன். அவ வேணா என் இஷ்டப்படி மாத்திக்கிட்டோம். எனக்கெல்லாம் போயிட்டு அவளை கவனிக்கிறது சொல்லித்தரது இதெல்லாம் என்னால் முடியாதுங்க. என்னால் இப்படி தான் இருக்க முடியும். நான் மாற மாட்டேன். உங்களுக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல. சொல்லிக்கோங்க அவங்க கிட்ட என்னால மாற முடியாதுன்னுட்டு.
அதுக்கப்புறம் ரகுராம் எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டாரு. கௌசல்யா அம்மா மாறவே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. கீர்த்தி மொத்த வீட்டோட பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு அவளே எல்லா வேலையும் செஞ்சா. கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் மழை காலத்துல கல்யாணம் ஆனதுனால இன்னும் அதிகமான மழை காலம் தான் வந்தது. தினமும் மழை பெய்ய ஆரம்பிச்சுது அந்த ஊர்ல. காலையிலே கிளம்பி போயிடுவாங்க ரகுராமும் ராஜேஷும் வேலைக்கு. கீர்த்தி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பா இந்த வீட்டுல. வேலையெல்லாம் செஞ்சு அப்பதான் ரெஸ்ட் எடுக்கலான்னு போகும்போது கௌசல்யா கீர்த்தி கிட்ட வந்து வீடு துடைக்க சொன்னாங்க.
கீர்த்தி, என்னத்த வீடை தொடச்சிருக்க? எப்படி இருக்கு பாருது ஊசா. இதுதான் நீ தொடச்ச லட்சணமா? போ, போய் தண்ணி எடுத்துட்டு வந்து மாப்பு போட்டு மறுபடியும் வீடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு. ஒரு தூசு கூட வீட்டுல இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா?
மாமியார் அப்படி சொன்னதும் கீர்த்தி மறு பேச்சு பேசவே இல்லை. வேற வழி இல்லை, இவங்க சொல்ற எல்லாத்தையும் செஞ்சுதான் ஆகணும்னு மறுபடியும் வீடை துடைக்க ஆரம்பிச்சா. ஆனா 2 பக்கெட் ஃபுல்லா துணி துவைக்கவும் வச்சாங்க கௌசல்யா அம்மா. அப்பதான் அலசி போய் ரொம்ப சோர்ந்து போய் வந்தா கீர்த்தி. துணி எல்லாம் தண்ணியில இருந்தது. அதெல்லாம் ஊற வச்சு துவைச்சு அதுக்குள்ள அவளுக்கு சளியே பிடிச்சிருச்சு. இந்த மழை காலத்துல தண்ணியில கை வச்சு வேலை செஞ்சதுனால. அடுத்த ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்ததை பார்த்தாரு ராஜேஷ்.
என்ன கீர்த்தி, இவ்ளோ நேரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க வீட்ல? இவ்ளோ நேரம் நீ செய்யணுமா என்ன? நீ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதானே? ஏன் இவ்ளோ நேரம் வேலை செய்யற?
கீர்த்தி இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறது ராஜேஷ்க்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவளை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பாவமா இருந்தது ராஜேஷ்க்கு. கீர்த்தியும் ராஜேஷ்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் ராஜேஷ்க்கு கோவம் வந்து அவங்க அம்மா பண்ற அநியாயத்தை அவங்க அப்பா கிட்ட போய் சொன்னாரு. கீர்த்தி அவங்க அம்மாவால கஷ்டப்படுற விஷயத்த சொன்னாரு ராஜேஷ்.
இங்க பாருடா, நாங்க எங்களால முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டோம். உங்க அம்மா மாறுற மாதிரி தெரியல. நான் ஒன்னு சொல்றேன், பேசாம நீ வீட்டை விட்டு வெளியே போறேன்னுட்டு ஒரு டிராமா வாடு. அவ யாருக்காக இல்லைனாலும் உனக்காக எல்லாத்தையும் மாத்திப்பா. உனக்காக உயிரையே கொடுப்பா உங்க அம்மா. உன் கையில தான் இருக்க அவளை மாத்துறது, சொல்லிட்டேன்.
அப்படின்னுட்டு உடனே ராஜேஷ் கௌசல்யா அம்மா கிட்ட போய் நாங்கள் வேற வீட்டுக்கு போகிறோம், தனி கொடுத்துறோம் போகிறோன்னுட்டு சொன்னார். அப்போ கௌசல்யா எதுக்கு இந்த மாதிரிலாம் முடிவெடுக்கிறீங்கன்னு கேட்டதும், நீ என்னோட மனைவியை பண்ணுற டார்ச்சர் அவளால் தாங்க முடியல, அவளையும் பாவம் தானேன்னுட்டு சொன்னார். அதை பார்த்ததும்,
ஐயோ வேண்டாண்டா, அந்த மாதிரி தனியாலாம் எங்களை விட்டுட்டு போயிடாத. எனக்குன்னு இருக்க ஒரே பையன் நீதான். உன்னை நான் அவ்வளோ அன்பா வளர்த்தேன். இன்னிலிருந்து கீர்த்தி எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நானே செய்யறேன்டா. என்னை விட்டுட்டு போறேன்னு மட்டும் முடிவெடுக்காத, நீனா உயிர்.
அன்னிலிருந்து கௌசல்யா அம்மா கீர்த்தியை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க.